வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் நிலை கொண்ட ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்று எதிர்பார்த்த நிலையில் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வருகிற நாட்களில் சற்று தீவிரமடையும் என்பதால் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு உள்ள காற்று வருகிற நாட்களில் படிப்படியாக வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வுக்கு சற்று குறைந்து வரும் என்பதால் வங்கக்கடலில் இருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வருகிற நாட்களில் படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி பயணித்து மீண்டும் வடகிழக்காக வங்காளதேசம், மியான்மரை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு வடக்கு வடகிழக்காக நகரும் பொழுது படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வருகிற நாட்களில் படிப்படியாக வெப்பச்சலன மழை இன்று முதல் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் 10ஆம் தேதி முதல் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் வருகிற நாட்களில் படிப்படியாக வெப்பச்சலன மழை பரப்பில் கூடுதலான இடங்களில் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து வெப்பச்சலன மழை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பநிலையை பொறுத்தவரை இன்று அதிகபட்சம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 41 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. இன்றும் நாளை ஏப்ரல் 11ஆம் தேதியும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 41 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. இன்று வேலூர் மாவட்டத்தில் 40 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவானாலும் வருகிற நாட்களில் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் குறைந்து மீண்டும் தொடர்ந்து தமிழகத்தில் 38, 39 டிகிரி தொடர்ந்து தமிழகத்தில் வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கு இப்போது சற்று வெயிலின் தாக்கம் குறைந்திருந்தாலும் வருகிற நாட்களில் ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கும் 38 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை மழை என்பது இன்று ஏப்ரல் 10ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் தென் மாவட்ட கடலோரங்கள், டெல்டா மாவட்ட கடலோரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று அதிகாலை நேரங்களில் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, நீலகிரி, திருப்பூர் வடக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். இன்று பகல் நேரங்களில் வெயில் சற்று உள் மாவட்டங்களில் அதிகரித்தாலும் இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகா இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களில் இங்கு உள்பகுதியிலும் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, மேலும் தேனி, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு இரு இடங்களில் மாலை இரவு நேரங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மதிய நேரங்களில் பெரும்பாலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம் இந்த இடங்களுக்கும் லேசான மழைப்பொழிவு மதிய நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று நள்ளிரவுக்கு பிறகு பெரும்பாலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை தென் மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்ட கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்களுக்கு வடக்கு பகுதி ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை நாளை ஏப்ரல் 11ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவிலும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடகாவுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வருகிற அனைத்து நாட்களும் கேரளா, மேற்கு தொடர்ச்சி மலை, கர்நாடகாவுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை தமிழக உள்பகுதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், திண்டுக்கல், தேனி, மேலும் கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், நாமக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், மேலும் வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, விழுப்புரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், திருவள்ளூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, காரைக்கால், கடலூர் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சீர்காழி, திருவாரூர், வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், கேரளா இந்த இடங்களுக்கும் மாலை இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவு நேரங்களில் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு நள்ளிரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கங்கே மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாவட்டம் முழுவதுமே மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களில் உங்கள் மாவட்டத்தில் ஏதாவது ஒரு பகுதி இரு பகுதியோ மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 11ஆம் தேதியை பொறுத்தவரை, ஏப்ரல் 12ஆம் தேதியை பொறுத்தவரை அதே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகா இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பிலும் தென் மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கணவாய் பகுதியிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் ஏப்ரல் 12ஆம் தேதியை பொறுத்தவரை. அதேபோல் பாலக்காட்டு கணவாய் பகுதியிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்பதால் இந்த கணவாய் பகுதியில் மட்டும் கிழக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் 12ஆம் தேதியை பொறுத்தவரை. மற்ற மாவட்டங்களுக்கு மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்ட கடலோர பகுதி உள்பகுதியிலும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் வடக்கு உள்ள மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் ஆங்கங்கே ஆங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் 12ஆம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் 13ஆம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை தென் மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே ஏப்ரல் 13ஆம் தேதியும் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 12ஆம் தேதியே வங்கக்கடல் மன்னார் வளைகுடா இணைக்கும் விதமாக ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி சற்று செயலிழந்த பிறகு வங்கக்கடலில் தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மெல்ல மேற்கு நோக்கி நகரும் என்பதால் தமிழகத்தில் தொடர்ந்து ஏப்ரல் 14, 15, 16, 17 தேதிகளில் தொடர்ந்து தமிழகத்தில் வெப்பச்சலன தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் ஏப்ரல் 16ஆம் தேதி வரை சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 17ஆம் தேதிக்கு பிறகு சற்று வெப்பச்சலன மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணித்த பிறகு தமிழகத்தில் ஏப்ரல் 17 விட 18, 19 தேதிகளில் சற்று வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து காணப்படும். குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில், மேலும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களிலும் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் ஏப்ரல் 10ஆம் தேதி குறைவான பரப்பில் மழை கிடைத்தாலும் ஏப்ரல் 11, 12, 13, 14, 15, 16, 17ஆம் தேதி வரை சற்று கூடுதலான பரப்பில் தமிழகத்தில் ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 18, 19 தேதிகளில் மட்டுமே சற்று குறைவான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாகவும் ஏப்ரல் 21ஆம் தேதி மீண்டும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 21 விட 22, 23 தேதிகளும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 21, 22, 23 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக ஒரு வளிமண்டல சுழற்சி அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் மீண்டும் ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும்.
வெயிலுக்கு பின் மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை வரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்து காணப்படும். வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று வடக்கு மேலும் வடகிழக்காக பயணித்து படிப்படியாக செயலிழக்கும் என்பதால் காற்றின் வேகம் இன்று ஏப்ரல் 10, 11, 12, 13ஆம் தேதி வரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிலும் ஏப்ரல் 12ஆம் தேதி கடலோர மாவட்டங்கள் ஒட்டியுள்ள இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, வேதாரண்யம், முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, மேலும் புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், சென்னை, விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் ஏப்ரல் 12ஆம் தேதி காற்று சற்று தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே போல் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் இன்று ஏப்ரல் 10, 11, 12, 13, 14ஆம் தேதி வரை வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் வங்கக்கடலில் 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதில் மன்னார் வளைகுடாவில் ஏப்ரல் 12ஆம் தேதி 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 13, 14 தேதிகளில் காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை. குமரிக்கடலை பொறுத்தவரை வருகிற நாட்களில் 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்பதால் ஏப்ரல் 14ஆம் தேதி வரை மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் படிப்படியாக காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கடலும் தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.